ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயாவுக்கு வந்து கார்த்தி ஃபோன் பண்ணவும் ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்தி சொல்கிறாங்க, நான் தான் பண்ணுறேன் அப்படிங்கும்போது, நீ எதுக்காக இப்போ எனக்கு ஃபோன் பண்ணுற அப்படிங்கவும், என்ன பிரச்சனைலாம் முடிஞ்சு போச்சு, நீ வந்து சீனுவை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, அதே மாதிரிக்கு தனா கதிரை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறியா என்ன? உன்னை சந்தோஷமாவே நான் இருக்க விட மாட்டேன். சொல்ல போனாக்கி இந்த வீடியோ ஆதாரத்தை இப்போ எடுத்துட்டு நான் உன் வீட்டுக்கு தான் வரப்போறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாரு, தேவையில்லாம இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, வீடியோ ஆதாரத்தெல்லாம் கொண்டுட்டு காட்டினேன்னு வச்சுக்க, ஏன் நான் சும்மா விட மாட்டேன் பார்த்துக்க அப்படிங்கும்போது, உன்னால முடிஞ்சதை நீ என்னனாலும் பண்ணிக்கோ, நான் வந்து வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டு இப்போ கொஞ்ச நேரத்தில் உன் வீட்டுக்கு வரப்போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு கார்த்தி ஃபோன் வச்சதுமே மாயா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எங்க உண்மையிலேயே அந்த கார்த்தி வந்துருவான்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா அதே மாதிரிக்கு கார்த்தியும் வந்துருந்தாங்க. கார்த்தியை பார்த்ததுமே சிவா வந்து அடிக்கிறதுக்காக போகவும் அப்போ வந்து மணி எல்லாரும் வந்து தடுக்கிறாங்க. ஆனாலும் வந்து கதிரை போட்டு கார்த்தியை போட்டு சிவா வந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. கொஞ்சம் பேசாம இருக்கிறியா, அவன் எதுக்காக வந்திருக்கான்னு சொல்லி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் கேட்குறாங்க, நீ எதுக்காக இப்போ இங்கே வந்த? அதான் உன்னால இங்கே எவ்வளோ தூரம் பிரச்சனை வந்துச்சுது, அதுக்கப்புறம் நீ எதுக்காக இங்கே வந்த அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா கார்த்தி வந்து மணிக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, அன்னைக்கு நான் ஏதோ அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கவும் மணி வந்து முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ரகுராம் வந்து கேட்குறாங்க, சரி நீ வந்த விஷயத்த சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நீ கிளம்பு அப்படிங்கும்போது உடனே வந்து கார்த்தி பார்த்தோம்னா உங்ககிட்ட ஒரு வீடியோவை காட்டுறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து மாயா வந்து பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ஜானகியோட கையை பிடிக்கிறாங்க. பெரியம்மா இப்போ என்ன பண்ணுறதுக்கு, இவன் வீடியோ ஆதாரத்தை காட்டுறதுக்காக தான் வந்திருக்கா அப்படிங்கவும் ஜானகியும் பயந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே மாயா அப்படின்னு சொல்லி பயத்தோட இருந்துட்டு இருக்கும்போது அப்போ கார்த்தி வந்து ரகுராம் கிட்ட சொல்கிறாங்க, கொஞ்சம் நீங்கள் தள்ளி வாங்க, உங்ககிட்ட ஒரு வீடியோ ஆதாரத்தை காட்டணும் அப்படிங்கவும் ரகுராமும் வந்து கார்த்தி கூட அவங்க தனியாக போகிறாங்க. அப்போ பார்த்தோம்னா எல்லாருக்கும் வந்து குழப்பத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. இவன் என்ன வீடியோ ஆதாரத்தை காட்ட போகிறான், அதுவும் வந்து ரகுராம தனியாக கூட்டிகிட்டு போயிருக்கான்னு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ரகுராம் கிட்ட வந்து அந்த வீடியோ ஆதாரத்தை காட்டுதாங்க. இதை பார்த்ததுமே ரகுராம் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. மாயாவும் ஜானையும் தூரத்தில் வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ பெரியம்மா, நம்ம எது தெரியக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் தெரிஞ்சு போச்சுது, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ ரகுராம் வந்து அந்த வீடியோ வந்து பார்த்ததுமே அவங்க முகமே மாறிடுது. அப்போ கார்த்திக் கிட்ட கொடுத்துறவும் கார்த்தி சில விஷயத்த வந்து ரகுராம் கிட்ட சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்தி வெளியே வந்தது மாயா அங்கேருந்து ஓடி வராங்க. டேய் எதுக்குடா இப்போ இந்த வீடியோ ஆதாரத்தை வந்து நீ பெரியப்பாட்ட காட்டுன, இதுக்காக தானடா நான் கஷ்டப்பட்டேன், நீ எதுக்காக காட்டுன அப்படிங்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஓஹோ, நான் அந்த தனத்தோட வீடியோ ஆதாரத்தை காட்டிட்டேன்னு சொல்லிட்டு பயந்தியா என்ன, நான் எந்த வீடியோவை காட்டினேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பா காட்டுவோம். உடனே அந்த வீடியோ வந்து மாயா பார்க்குறாங்க. பார்த்தோம்னா தனம் வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் விளையாடின அந்த விளையாட்டுலாம் தான் அவங்க வந்து காட்டியிருக்கிறாங்க. அவள் வந்து தனம் வந்து நல்லா ஸ்போர்ட்ஸில் விளையாடப்பட்டவா, இந்த கல்யாணத்தை காரணம் காட்டி அவளை வந்து அவளுடைய ஆசைகளை வந்து நீங்கள் வந்து தடை போட்டுறாதீங்க அப்படின்னு வந்து கார்த்தி வந்து ரகுராம்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் நான் உங்க பெரியப்பா கிட்ட சொன்னேனே தவிர மற்றபடி தனத்தோட அந்த வீடியோ ஆதாரத்தை நான் காட்டவே இல்லை. நான் வீடியோவை காட்டினதுமே நீ பயந்த பத்தியா, அந்த பயம்தான் எனக்கு வேணும் அப்படிங்கிறாங்க.
இப்படி ஒவ்வொரு நாளும் உன்னை பயங்காட்டி சித்திரவதை பண்ண போகிறேன், இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும், ஆனால் வீடியோ ஆதாரத்தை கண்டிப்பாக நான் காட்டுவேன், ஆனால் என்னைக்கு காட்டுவேன்னு மட்டும் சொல்ல மாட்டேன், ஆனால் ஒவ்வொரு நாளும் நீ பயத்தோடி தான் இருக்கணும் அப்படிங்கவும் மாயா வந்து சொல்கிறாங்க. ஏண்டா தனத்தோட வாழ்க்கையை இப்படி நாசம் பண்ணுற, பேசாமல் இருக்க மாட்டியா, தயவு செய்து அவளை விட்டு நீ பிரிஞ்சு போயிரு அப்படிங்கும் போது கார்த்தி சொல்கிறாங்க, நீ என்னையும் தனத்தையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரிக்கு பண்ணுன, உனக்கு தண்டனை கொடுத்தே தீரணும்ல, அதுக்காக தான் உன்னை பாரு இன்னும் பொழுது நான் வச்சு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து சிரிச்சுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. எங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா வந்து மொட்டை மாடியில் நின்றுக்கிட்டு என்ன பண்ணலான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அங்கே கதிர் வராங்க. கதிர் வந்ததுமே மாயா கிட்ட கேட்குறாங்க, என்ன மாயா இந்த கார்த்தி என்ன வீடியோ தான் காமிச்சா ஒன்றுமே புரிய மாட்டுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து மாயா வந்து சொல்கிறாங்க, அவன் வந்து தனத்தோட வீடியோ ஆதாரத்தை காட்டலை, தனம் வந்து ஸ்போர்ட்ஸில் இருக்கிறாள் அந்த வீடியோவை தான் காட்டி அவன் வந்து நம்மளை வந்து பயமுறுத்தி இருக்கிறான் அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. அவனை பாரு, இப்பவுமே நான் வந்து அவனை அஞ்சாறு போடு போட்டு அந்த வீடியோ ஆதாரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துடுது அப்படிங்கும்போது என்ன கதிர் நீ புரிஞ்சாம பேசிட்டு இருக்கிற, இதுக்காகவா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறாங்க. சரி இப்போ என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அந்த வீடியோ ஆதாரத்தை எப்படியாவது நம்ம கைக்கு கொண்டுட்டு வரணும், அந்த அவன் மொபைலை தானே வச்சிருக்கான், அந்த மொபைலை எடுக்கணும் அப்படிங்கும்போது அவன் மொபைலை மட்டும் கண்டிப்பாக வச்சிருக்க மாட்டான், இந்த வீடியோ ஆதாரத்தை வேற எதுலையும் கண்டிப்பாக அவன் பயஞ்சு வச்சிருப்பான் அப்படிங்கும்போது ஆமா நீ சொல்றது உண்மைதான், அது எல்லாத்தையும் நம்ம எடுத்துட்டோம்னா கண்டிப்பா வந்து அவன் வந்து இந்த பிரச்சனையிலேருந்து போயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அங்க சீனு வராங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு முழுசாவே அவங்க கேட்கல, லாஸ்டா வராங்க. அவங்க லாஸ்டா வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசி இருக்கிறத பார்த்துட்டு சீ இவங்களெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீனு வந்து கோவத்தோட போயிருந்தாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மணியோட அம்மா, அதாவது இந்த பாட்டி தான் வராங்க. பாட்டி வந்ததுமே மணி நீ எப்படி இருக்கிற மணி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும்
ஆ நான் நல்லா இருக்கிறம்மா, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரகுராம் கிட்ட வந்து பாட்டி சொல்கிறாங்க, ரகுராம் இங்கே நடந்த பிரச்சனையெல்லாம் வந்து எனக்கு வந்து ஜீரணிக்கவே முடியல, என்ன பண்ணுறதுக்கு, என்ன இருந்தாலும் சரிதான், இப்போ எல்லாருக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு ரெண்டு ஜோடிகளுக்கும், இன்னும் மொழி நீ பழச நினச்சிக்கிட்டே இருக்காத அப்படிங்கவும் நான் வந்தது எதுக்காகன்னு அந்த விஷயத்த சொல்லிடுறது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்போ என்ன விஷயம்னு சொல்லுங்க அத்தை அப்படின்னு ரகுராம் சொல்லும் போது அப்போ வந்து எங்கள் ஊரில் வந்து குலதெய்வ கோயிலில் வந்து திருவிழா நடக்குது, இவங்க தான் வருஷம் வருஷம் வரப்போகிறது இல்லை, ஆனால் நான் வந்து இந்த ரெண்டு ஜோடிகளுக்கும் நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னா இவங்க கையாலேயே கருப்பசாமி அம் கோயிலுக்கு வந்து குதிரை வாங்கி வைக்கிறதா நேர்ந்திருந்தேன், அதுக்காக தான் நான் இவங்களை கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேன், இதுக்கு நீ தான் உத்தரவு கொடுக்கணும் அப்படிங்கவும் உடனே வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. அப்போ ரகுராம் சொல்கிறாங்க, நீங்கள் வேணா உங்கள் பேரனையும் பேரனோட பொண்டாட்டி அதாவது மாயாவையும் அழைச்சிட்டு போங்க, ஆனால் என் பொண்ணுக்கிட்ட வந்து என் பொண்ணு என்ன நினைக்கிறாளோ அதுதான் எனக்கும், என் பொண்ணு விஷயத்துல நான் தலையிட மாட்டேன், அவள் வரதா இருந்தா கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா அவளை வந்து கட்டாயப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க.
அப்போ இந்த அண்ணா வந்து நான் போக மாட்டேன் அப்படிங்கவும் ஜானகி சொல்கிறாங்க, அவள் கண்டிப்பாக வருவாத்த அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து அவங்க இந்த ரெண்டு ஜோடிகளும் வந்து கோயிலுக்கு வர்றது வந்து உறுதியாகி போச்சுது. அப்போ வந்து மணியோட ரூமுக்கு வந்து பாட்டி வராங்க. என்னது நீ சொன்ன மாதிரிக்கு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து மாயாவும் ஜானகியும் சொல்கிறாங்க, ஆமாம் எனக்கு தெரியும், நீங்கள் ரெண்டு பேரும் போட்ட திட்டம் தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட் எடுத்துட்டு போகிறாங்க. அடுத்து இந்த கதை என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.